Yes.
Sir, ரெண்டு பேருமே வந்து வரும்போது பயங்கர ஸ்லிம்மாக இருந்தீங்க.
Oh, thank you.
பார்க்கும்போது உங்களை ரசிக்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகிட்டே போயிட்டுருக்கீங்க.
Thank you so much. எதுவாயிட்டே?
கொஞ்சம் உடம்பு போட்டுக்கிட்டே போகிறீங்க, கொஞ்சம் பெருத்துக்கிட்டே போகிறீங்க.
ஓகே.
இந்த படத்தில் அவருக்கு ஈக்குவலாக எப்படி பண்ணியிருக்கீங்க?
இல்லை,
ஹீரோக்கு ஈக்குவலாக ரெண்டு பேரும்?
அப்படிலாம் இல்லைங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. எல்லாருமே ஒரு லேடிஸ்ன்றப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம ஏறுவோம் இறங்குவோம். அப்படிலாம் இல்லை, இது கேரக்டர். எங்களோட கேரக்டர் நாங்கள் ஒர்க் பண்ணோம், இனியாவோட கேரக்டர் இனியா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த கேரக்டர் அது வந்து நான் சொன்னால் வந்து படம் கதை என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இது ஏன் கேட்குறேன்னா, ஜென்ஸ் வந்து வயசானாலும் ஹீரோவாக தான் நடிப்பாங்க.
கேளுங்க.
பட் ஹீரோயின் வந்து கொஞ்சம் உடம்பு போட்டாவே அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர் தான் வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை தான் கேட்குறேன்.
இல்லைங்க, அப்படி
இனியா மேடம் சொல்லுவாங்க.
இல்லை. ஒன் செகண்ட், நான் இன்னொரு விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். சார் வந்து கேட்டார், இந்த மாதிரி இங்கிலீஷில் வந்துட்டு டைட்டில் ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நீங்கள் மாஸ்டர் படத்தில் ஏன் கேட்கல, டிமாண்டி காலனியில் ஏன் கேட்கல?
மாஸ்டர் படத்தில் ப்ரெஸ் மீட் வைக்கல மேடம்.
ஏன்
நீங்கள் வேணால் விஜய் சாரை கூட்டுவாங்க. இங்கே இருக்கவங்க யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கலன்னா
இல்லை, அங்கே இந்த கேள்வி யாருமே எழுப்பலையே.
மாஸ்டர் படத்துல இருந்து
இப்போது ஸ்வீட்டி நாட்டி கிரேசின்றது ஜஸ்ட் வந்து இது தமிழில் சொன்னால் அந்த அந்த ரைமிங் வராது இல்லையா? அதனால தான் அந்த ரைமிங்காக தான் இந்த பேர் வச்சுருக்காங்க. Okay, thank you so much. இல்லை, it's okay, கேளுங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்லை, அவங்க சொல்கிறேன்னாங்களே, அவங்க பதில் இனியா மேடம் சொல்கிறேன்னாங்களே அதுக்கு.
யா யா, ஒன் செகண்ட்.
போன வாரம் தானே நான் ஹீரோயினாக பண்ண படம் பார்த்தீங்க நீங்கள். அப்போ ஹீரோயினாக தானே இருக்கோம் நம்ம, இல்லையா? போன வாரம் இல்லை, நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டரில். அந்த படத்தில் நான் தானே ஹீரோயின். 3 கெட்டப் போகிறேன் எனக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஃப்ளாஷ்பேக்கு, ப்ரெசண்ட்டு எல்லாம் கெட்டப் போகிறேன். அப்போது என்ன எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாற்றிக்கிறது நிறைய விஷயத்தில் பண்ணணும். சீரன் படத்தில் வந்து எனக்கு 3 கெட்டப் ஆக்சுவலி. ஸோ அதில் ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும், அந்த கெட்டப்லேயும் வரணும், யங்கான கேர்ளாகவும் வரணும். ஸோ அதே டைமில் வந்து நான் ஒரே ஷெட்யூலில் அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது. ஸோ என்னை வந்து யங்கான கேர்ளை வந்து நான் வாகை சுடோலேருந்து நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்கில் வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு knee injury and shoulder injury வந்துருச்சு. அதனாலே வந்து ஒரு லேசர் சர்ஜரி தேவைப்பட்டுச்சுது. அதுக்கப்புறம் நான் என்னோட டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை. இப்போது நான் ரீஹேப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாங் ஷூட்டிங்கில் கூட நான் மாஸ்டர் கிட்ட சொன்னேன், மாஸ்டர் நான் ரீஹேப் போயிட்டுருக்கேன், அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்டப் மாற்றிட்டு அடுத்த லுக்கில் வரப்போகிறோம். ஸோ அப்போ உங்களோட சங்கடத்தை எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன். <laughs> ஓகே. அண்ட் ஹீரோயினாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு என்னோட அப்பா சொன்ன மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டர்னா நம்ம வந்து ஹீரோயினாக மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்போ ஹீரோயினாக மட்டும் பண்ணிட்டு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்போ காணாமல் போயிருக்காங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இன்னும் நாங்கள் சஸ்டெயின் பண்ணிகிட்ருக்கோம் சினிமாவில். உங்களை வந்து நீங்கள் எங்களை விரைவில் பார்த்துட்ருக்கீங்க, சினிமாவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த சஸ்டைனபிலிட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கேரக்டரும் எடுத்து பண்ணணும். அப்போ தான் ஒரு நல்ல நடிகையாக இருக்க முடியும். ஹீரோயினை விட ஒரு நல்ல நடிகையாக இருக்கணும் அப்படின்றது நான் ஃபீல் பண்ணுறேன். நான் அந்த மாதிரி தான் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எந்த டேரக்டர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கேரக்டருக்கு மோல்டு பண்ணி டிஃப்ரெண்ட் லுக்கில், பாடி லாங்குவேஜில், கெட்டப்பில் வர்றதுக்கு நான் கண்டிப்பாக என்னோடய ஹோம்ஒர்க் பண்ணிவிடுவேன். ஸோ அடுத்த படத்தில் நீங்கள் என்னை வேறு லெவலில் பார்ப்பீங்க, பாருங்கள்.
ஹீரோ ப்ரோ சார் இங்கே
சார் சார் இன்னொன்று, பெண்கள்னாலே அழகு தான் சார். என்ன கலரு, ஹைட்டு எதுவாக இருந்தாலும் அப்படின்னு ரொம்ப முற்போக்காக யோசிக்கும் ஒரு டீம்ன்றதுனால நாங்கள் ஒரு 3 heroine, 3 getup and range and age குரூப்பில் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம்னு சொல்ல வந்தோம். அவ்வளோதான். நீங்கள் தப்பாக பார்க்குறீங்களே நண்பா.
ஒன்றும் இல்லை, நீங்கள் பாக்கியராஜ் டைட்டில் மாதிரி தான் வேணும்னு கேட்டிருந்தீங்க.
கேட்கல.
பாக்கியராஜ் டைட்டில் மாதிரி தான் வேணும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ பாக்கியராஜ் சார் எவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் முருங்கக்காய் சமாச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சமாச்சாரம் இந்த படத்தில் ஏதாச்சும் இருக்கா?
கரெக்டு. இல்லைக்கா, ஆஃப்கோர்ஸ் கண்டிப்பாக முருங்கக்கா. இப்போ ஆலி சார் நடிச்சிருக்காரு, சரிங்களா? ஆலி வந்து ஒரு ரொம்ப பிரபல தெலுங்கு காமெடி, நிறையா தமிழ் தெலுங்கு படங்கள் எல்லாத்துலேயுமே நடிச்சிருக்கு. தெலுங்குல பயங்கர பாப்புலர். அவர் வந்து முருங்கக்கா மாதிரி ஒரு மேட்டர் விட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்ச டீசர் அந்த மாதிரி எதுலையாவது அதை ரிவீல் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முருங்கக்காவின் 2024வது வருஷனா இருக்கும்.
தமிழ் டைட்டில் மட்டும் வச்சாப்பட்டது இல்லை, தமிழ் பாரம்பரியத்தோடு இருக்கணும், you certificate இருக்கணும்.
ஆமாண்ணே.
இது நீங்கள் சொல்கிறது பார்த்தா அடல்ட்டு அது இதுன்னு பார்க்குறப்ப வேறு விதமான ஒரு ஹாட்டான மூவியாக இருக்கும் போல் தோணுது.
அண்ணே, தமிழ் பாரம்பரியத்துல நம்ம ஹார்ட்டாக இல்லைன்னா எத்தனை பேர் எப்படின்னா வந்திருப்போம். எல்லாமே தமிழுக்கு இருக்கிற ஒரு வீரியம் நம்ம ஆளுங்களுக்கு இல்லாததா நம்ம இத்தனை பாப்புலேஷன் போட்டு எவ்வளோ எத்தனை பேர் எதிர்த்தாலும் இத்தனை பேர் மறுபடியும் வந்து வந்து வரோம்னா தமிழ் வீரியம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் இது இல்லை. நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாட்டான விஷயம் அஃப்கோர்ஸ் இருக்கும். என்ன சொல்கிறேன்னா இருக்கணும் இல்லைண்ணே, இல்லைன்னா இத்தனை வருஷம் இருக்க விடுவாங்களா சொல்லுங்க? நம்ம ஊரில் வந்து காலை ஆட்டாமல் படுத்தாலே வந்து போனோம்னு சொல்லி தூக்கி புதைக்கிற ஊர். அதுவும் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு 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 அட்டெம்ப்ட் அண்ட் அதுக்கு தான் போகிறது இல்லைங்களா? நான் ப்ரீவியஸாக பண்ண இன்ஃபேக்ட் இருட்டரியல் முரட்டுக்குத்து தெலுங்குல நான் தான் நடித்தேன். தமிழோட சூப்பராக ஓடிச்சு. அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி போகிறது அட்லீஸ்ட் திட்டிடாவது என் பேரை ஞாபகம் வச்சிருப்பீங்களா?
ஹலோ
இப்போ நீங்கள் மேடையில் சொன்னீங்க, கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க, என் பேர் கூட சரியாக தமிழில் தெரியலன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மென்ஷன் பண்ணும்போது தனுஷை மென்ஷன் பண்ணீங்க, சரிங்களா?
ஆமாம்,
ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்து எமி ஜாக்சனுக்கு ஹஸ்பண்டாக நடித்த ஒரே ஆள் நீங்கள் தான், சரிங்களா? வேறு யாரும் நடிக்கலை, சரி?
இதில் ஒரு பெருமையான
அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து யாருமே சொல்லவும் இல்லை. ஏன்னா நீங்கள் இது சொல்லியே நீங்கள் mention பண்ணலாம்.
true true correct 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 correct.
நீங்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க?
இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறதுன்னா, ஒரு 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 ஆர்டிஸ்ட்டை வச்சு இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பல பேர் இப்போ நான் கோயம்புத்தூர் தான் போனோம்னா வந்து இப்போ ஒரு அடையாளமாக சொல்லும்போது அதை சொல்கிறாங்க இல்லைங்களா? நான் ஒரு அடையாளமாக வந்து வேற ஒரு அடையாளம் நீண்டி போ, அதாவது ஏமி ஜாக்சன் புருஷன்ற அடையாளத்தை தாண்டி ஒரு அடையாளம் தேடுறதுனால சொல்கிறது இல்லை. இல்லைன்னா சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவங்க இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்காங்க, கூட நடிச்சிருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆக்சுவலி என்னென்னா ஜென்ரலாகவே வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு ஜோக் ஜென்ரலாக பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா பிட் ஜோக் வந்திருக்கும். அது நிறையா கல்ச்சரில் இல்லாதது நம்ம ஊரில் இருக்குது. எல்லா இப்போ ரோட்டில் ஜோக் போட்டிருக்கோம், பேசும்போது வந்து ஒரு ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்கும். நம்ம பேச்சுவாக்கிலே வந்து வடிவேல் சாரும் கவுண்டமணி சாரினுடைய நிறையா வந்து வட்டார மொழிகள் யூஸ் பண்ணுறதாகட்டும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது நம்ம கல்ச்சர்லேயே இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி சில இப்போ நான் +1 +2லாம் படிக்கும்போது வந்து எங்கள் டியூஷன் பிள்ளைங்களாம் அந்த பெரிய கிளாஸ், ஏன்னா அவங்க தான் ஏ ஜோக் சொல்லுவாங்க. ஏ ஜோக் சொல்கிறவன்ட்டு தான் வந்து ஸோ அதுவும் ஒரு கலாச்சாரத்தில் எப்படி ஒரு ஃப்ளர்ட்டிங்கும் சில விஷயங்கள் இருந்ததோ அந்த மாதிரி சைட் அடிக்கிறதோ இந்த விஷயங்களும் இருந்திருக்கு சரிங்களா? அதை நம்ம ரொம்ப மூடி மறைக்காமல் எவ்வளோ தூரம் நான் சூக்காக சொல்கிறோம், அதாவது அந்த வல்காரிட்டிக்கும், அதாவது ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி போகிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன நூல் இருக்கு இல்லைங்களா? அந்த நூல் பிடிச்சி போகிறது தான் படம். அது பிடிச்சி பண்ணியிருக்கோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சார் ஹீரோ சார், அது மாதிரி ஒரு பீரியட் வந்து சிவாஜி தொடங்கி டிஆர் வரைக்கும் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் மதுரை பாரதி ராஜா, அது அப்புறம் கோயம்புத்தூர் பயங்கரமாக கோலச்சிச்சு. இப்போது மெட்ராஸ். இந்த டயத்தில் கோயம்புத்தூர்காரராக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் எஃபர்ட் போட்டுட்ருக்கீங்க?
சார், மனதில் நம்பிக்கை, நேர்மை, நாணயம், இதை தவிர வேறு எதுவுமே போடுறதுக்கு இல்லைன்னு வச்சுங்களேன்.